வணக்கம் நண்பா. நம்மள பல பேர் பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறோம். அதற்காக கொஞ்ச நாள் முயற்சியும் பண்ணுறோம். ஆனால் அந்த முயற்சியில் ஒன்று ரெண்டு முறை தோத்த உடனேயே அந்த இலக்கே வேணான்னு சொல்லி முடிவெடுத்து அந்த விஷயத்தை கைவிட்டுடுறோம். வெற்றியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இலக்கில் நீங்கள் அடையிறதுல ஏதாவது பிரச்சனை தோன்றுதுன்னா அதை அடைய நீங்கள் கையாளும் முறையை தான் மாற்றணுமா தவிர இலக்கையே மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விதமாக ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்கலன்னா இன்னொரு விதமாக அதை ட்ரை பண்ணி அதை எப்படி அடையணுன்றதை தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு அந்த இலக்கே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை கைவிடக்கூடாது. இப்போ ஒரு சூப்பரான ஸ்டோரி மூலயமா இதுக்கு தேவையான மன உறுதியை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் மனசில் கற்பனை பண்ணுங்கள், ஒரு குட்டி யானை. அந்த குட்டி யானையை ஒரு சின்ன சங்கிலி மூலயமா கட்டி போட்டு வச்சுருக்காரு அந்த பாகன். அந்த குட்டி யானை அந்த சின்ன சங்கிலியை அறுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுது. அந்த கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அறுக்க முடியலன்னு ஒரு சூழ்நிலையில் அது வந்து முயற்சியே பண்ணலை, அப்படியே விட்டுடுச்சு. அந்த குட்டி யானை அப்படியே கொஞ்சம் காலங்கள் போக போக பெருசாக மாறுது. ஆனால் இன்னமும் அந்த சங்கிலியாலேயே கட்டுறாங்க. அது சின்னதாக இருக்கும் போது என்ன சங்கிலியில் கட்டினாங்களோ அதே சங்கிலியிலேயே இப்போவும் கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பெரிய யானை அதை அறுக்கிறதுக்கு முயற்சியே பண்ணல. அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கும் அது நினைக்கல. ஏதோ போடுறத சாப்பிட்டுட்டு அது பாட்டு அதே இடத்துல இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம மனுஷங்களோட மனநிலை. நம்ம ஒன்று ரெண்டு முறை வந்து ட்ரை பண்ணுறோம், ஒரு விஷயத்த அடையணும்னு ட்ரை பண்ணுறோம். ஆனால் நம்மளால் முடியலன்னும் போது நம்ம ட்ரை பண்ணுறதே விட்டுடுறோம். என்னால் இது முடியாதுப்பா, நம்ம எதுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்ற மாதிரி விட்டுறோம். ஆனால் நம்ம திறமைகளை வளர்த்து ஒரு சுச்சுவேஷனில் நம்மளால் கேப்பபுளாக மாறி இருப்போம். நம்ம வயசு போக போக நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சி அந்த விஷயத்தை கையாளுற ஒரு தகுதி நம்மளுக்கு வந்திருக்கும். ஆனால் நம்ம முயற்சியே எடுக்காமல் அப்படியே விட்டதுனால நம்ம அதை அடைய முடியாமே போகுது. இதுவே ஃபார் எக்ஸாம்பிள் காட்டு யானையை யோசிங்க. காட்டு யானை யாருமே வந்து கட்டுப்படுத்துறது கிடையாது. அந்த காட்டு யானையை இந்த சங்கிலி மூலயமா கட்டினா அது கண்டிப்பாக அறுத்து ஓடிடும். ஏன்னா அது மனசில் இருக்க தைரியம்தான். அது வந்து என்னால் முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தை வந்து வச்சிருக்கு. நண்பா, நீ ஒரு காட்டு யானையாக மாற வேண்டும். முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்து வெளியே வரணும். உங்கள் மனசில் முடியாதுன்ற ஒரு எண்ணத்தை வந்து தூக்கணும். இம்பாசிபிள் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக பாசிபிள் அப்படின்றத மட்டும் பிரித்து அந்த பாசிபிளை வந்து எடுத்து நீங்கள் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாமே பாசிபிள் அப்படின்னு நினைங்க. இந்த மாதிரி பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உங்ககிட்ட இருக்கும் போது நீங்கள் ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பெரிய லெவலில் வெற்றி அடையலாம். மேலும் ஒன்று ரெண்டு தோல்வியில் துவண்டு போகாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணி ஒரு பெரிய வெற்றியை அடையலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.